நாங்க போடுற பிச்சை காசை எடுத்து பொழைக்கக்கூடிய கோயில் அதிகாரிக்கு என்ன அதிகாரம்? அப்ப எங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லையா? சொந்த வீட்டுக்காரன வாடகை வீட்டுல வந்து குடியிருக்கவே விரட்டின மாதிரி இருக்குது. அதான் விஷயம். அறநிலையத்துறை செயல்பாடை கேட்டீங்கன்னா கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. இவங்க பேசாம கிறிஸ்தவ அறநிலையத்துறைக்கு மாறிடலாம். நீங்க கேட்கிற சேகர் பாபுன்றவரே ஒரு கிறிஸ்தவர், அல்லோலியான்னா அவரை எல்லாரும் கூப்பிடுறாங்க. அவரை போய் அறநிலையத்துறைக்கு போட்டா எப்படி இந்த தமிழக அரசு விளங்கும்? கல்வி அமைச்சரா இருக்கவே படிச்சவனா இருக்கணும். ஒரு மருத்துவர் இருக்கவங்க சுகாதாரத்துறைக்கு போறவங்க ஒரு டாக்டரா இருக்கணும். அறமே தெரியாத ஒரு அறங்கட்டவனை போய் தரங்கட்டவனை போய் அறநிலையத்துறைக்கு போட்டிருக்காங்களே, இது என்ன நியாயம்? அப்ப அது அப்படிதான் இருக்கும். அதனாலதான் இரவுல கும்பாபிஷேகம், இரவில் திருவிழாக்கள் நடக்கும் கலாச்சாரமே முஸ்லிம் கலாச்சாரம். இந்துக்களின் கலாச்சாரம் சூரிய உதயத்திற்கு பின் தான் நல்ல நேரமே. கெட்ட நேரம் யமகண்டம் குளிகை எதையா இருந்தாலும் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனத்திற்குள் தான் முடியும். இதை மீறி முதவே வந்து நான் செய்யறேன்னு செய்யறது அற்பத்தனம். யாருமே பார்க்கல எங்க ஊர்ல. இதுபோக டோக்கன் விற்கப்பட்டது, ரெண்டாயிரம் ஐயாயிரம் விற்கப்பட்டது. பூரா வெளியூர்காரன், உள்ளூர்காரன் ஒருத்தனை கூட கும்பாபிஷேகத்துக்கு இந்த மாதிரி பயல்களை கூப்பிட்டு வச்சுக்கான்னு கொடுக்கல. உள்ளூர்காரன் பார்க்காத கும்பாபிஷேகம் அயலூர்காரன் மட்டும் பார்த்தா இந்த முருகன் சந்தோஷப்படுவாரா? எனக்கு கோயில் கட்டி வச்ச அவன் வரலையேன்னு ஏங்க மாட்டாரா? என் வீட்டை கூட ஒரு கொத்தனார் கட்டியிருந்தானா அவனுக்கு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அப்படி இந்த கோயிலை கட்டின இந்த பூர்வீக குடி மக்கள், காவல் மிராசுகள், நாட்டாமக்காரர்கள் யாரையுமே இங்க அனுமதிக்கலைன்னா அவன் எப்படி சந்தோஷப்படுவான்? முருகன் எப்படி சந்தோஷப்படுவான்? இது கேவலமான அரசியல் பிழைப்பு நடத்தும் அறநிலையத்துறை. நாங்க போடுற பிச்சை காசை எடுத்து பொழைக்கக்கூடிய கோயில் அதிகாரிக்கு என்ன அதிகாரம்? அப்ப எங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லையா? சொந்த வீட்டுக்காரன வாடகை வீட்டுல வந்து குடியிருக்கவே விரட்டின மாதிரி இருக்குது. அதான் விஷயம். அறநிலையத்துறை செயல்பாடை கேட்டீங்கன்னா கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. இவங்க பேசாம கிறிஸ்தவ அறநிலையத்துறைக்கு மாறிடலாம். நீங்க கேட்கிற சேகர் பாபுன்றவரே ஒரு கிறிஸ்தவர், அல்லோலியான்னா அவரை எல்லாரும் கூப்பிடுறாங்க. அவரை போய் அறநிலையத்துறைக்கு போட்டா எப்படி இந்த தமிழக அரசு விளங்கும்? கல்வி அமைச்சரா இருக்கவே படிச்சவனா இருக்கணும். ஒரு மருத்துவர் இருக்கவங்க சுகாதாரத்துறைக்கு போறவங்க ஒரு டாக்டரா இருக்கணும். அறமே தெரியாத ஒரு அறங்கட்டவனை போய் தரங்கட்டவனை போய் அறநிலையத்துறைக்கு போட்டிருக்காங்களே, இது என்ன நியாயம்? அப்ப அது அப்படிதான் இருக்கும். அதனாலதான் இரவுல கும்பாபிஷேகம், இரவில் திருவிழாக்கள் நடக்கும் கலாச்சாரமே முஸ்லிம் கலாச்சாரம். இந்துக்களின் கலாச்சாரம் சூரிய உதயத்திற்கு பின் தான் நல்ல நேரமே. கெட்ட நேரம் யமகண்டம் குளிகை எதையா இருந்தாலும் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனத்திற்குள் தான் முடியும். இதை மீறி முதவே வந்து நான் செய்யறேன்னு செய்யறது அற்பத்தனம். யாருமே பார்க்கல எங்க ஊர்ல. இதுபோக டோக்கன் விற்கப்பட்டது, ரெண்டாயிரம் ஐயாயிரம் விற்கப்பட்டது. பூரா வெளியூர்காரன், உள்ளூர்காரன் ஒருத்தனை கூட கும்பாபிஷேகத்துக்கு இந்த மாதிரி பயல்களை கூப்பிட்டு வச்சுக்கான்னு கொடுக்கல. உள்ளூர்காரன் பார்க்காத கும்பாபிஷேகம் அயலூர்காரன் மட்டும் பார்த்தா இந்த முருகன் சந்தோஷப்படுவாரா? எனக்கு கோயில் கட்டி வச்ச அவன் வரலையேன்னு ஏங்க மாட்டாரா?
என் வீட்டை கூட ஒரு கொத்தனார் கட்டியிருந்தானா அவனுக்கு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அப்படி இந்த கோயிலை கட்டின இந்த பூர்வீக குடி மக்கள், காவல் மிராசுகள், நாட்டாமக்காரர்கள் யாரையுமே இங்க அனுமதிக்கலைன்னா அவன் எப்படி சந்தோஷப்படுவான்? முருகன் எப்படி சந்தோஷப்படுவான்? இது கேவலமான அரசியல் பிழைப்பு நடத்தும் அறநிலையத்துறை.